குண்டலக்காதி கொலைவில் புருவத்தள்ன கொண்ட அரத்த நிறமன்னு கோலத்தள் கண்டிகை யாரங் கதிர்முடி மாமதிச் சண்டிகை நாற்றிசை தாங்கி நின்றாளே. ஈ.ரேழு 14 லோகங்களிலும் அம்மையின் அருள் வடிவம் ஒப்பில்லாதது. இத்தகைய அருள் வடிவத்தை வணங்கி போற்றி கியானம் செய்து நலமனைத்தும் பெற வேண்டும். அம்பிகையின் அழகுக்கு நிகர் அம்பிகையே. அவள் அழகு குண்டலம் அணிந்த காதுடையவள். பகைவரை பாய்ந்து தாக்கும் வில் போன்ற புருவங்களையுடைய கண்கள், ஒளி வீசும் கண்ணும் கூட. தான் அணிந்திருக்கும் அணிகலன்கள், மேலே பூசிய பூச்சு அனைத்தும் செம்மை நிறமாகவும் உள்ளன. அழகிய சிவமணி மாலையும் ஒளிமணிமுடியும் பூண்டவள். அவளது அழகு தோற்றம் இயற்கையானது. எனவே கண்டிகை எனும் பெயரைக் கொண்டவள். அனைத்துலக மக்களும் அவளைக் கண்டவுடன் அவளை வணங்கி அவளிடம் வரம் பெற வேண்டும் என்ற பேரவா கொள்ளளவைக்கும் ஓர் அழகுத் தோற்றம் உடையவள். அவளை மனதார போற்றி வணங்கி நாம் வரமனைத்தும் பெறுவோம்.